என்னை நானே வேறு பரிணாமத்தில் காண்கிறேன்ன்றதையும், அந்த காண்ற நம்ம கூட நம்ம எப்படி இணையிறோன்றதையும், அந்த இணைக்கிற கான்ஷியஸ்னஸ் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம நான் வெவ்வேறு பரிணாமங்களில் என்னை பார்க்கிறேன் என்ற மாதிரி இங்கே இருக்கிற நம்ம உள்ளே இருக்காங்க, வெளியில் இருக்காங்க, வெளியில் இருக்கவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்கன்னும் போது, இப்போ நான் ஒரு ஆளை நம்ம சொல்கிறப்போ நான் எனக்குள்ளேயும் இருக்கேன், வெளியிலவும் இருக்கேன், மற்றவங்களுக்குள்ளே நான் இருக்கேன், ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நான் இருக்கேன், இந்த ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நான் இருக்கேன்றது எனக்கு புரியுது. அப்படி புரிகிறப்போ அந்த எல்லார்கிட்டேயும் நான் தொடர்பு கொள்கிறப்போ அவங்களுக்குள்ளே என்கிட்ட தான் நான் தொடர்பு கொள்கிறேன், அவங்க கூட தான் ஒருங்கிணைகிறேன், என் கூட நான் ஒருங்கிணைகிறேன். வெளிப்படையாக பார்த்தா வேறு ஒரு மனுஷங்க கூட பழகுற மாதிரி தெரியுது. ஆனால் நான் வந்து வேறு மனுஷங்க கூட பழகுறதில்ல, நான் என் கூட மட்டும்தான் பழகிக்கிட்டு இருக்கேன். அப்போது நேர் நிகராக நான் பழகிறது, அசர்ட்டிவாக இருக்கிறது, அடுத்தவங்களுக்கு நல்லது செய்கிற விதத்தில் பழகிறது, வின் வின் சுச்சுவேஷனோட பழகிறதுன்றப்போ இங்கே இருக்க நானும் உள்ளே இருக்க நான் இந்த நானும் இந்த நானும் பேலன்ஸ் ஆகிறது. அப்போது அடுத்தவங்க கஷ்டப்படுறப்போ என்னால் சந்தோஷமாக இருக்க முடியாதுன்றது எனக்கு புரியுறதுனால தான் அந்த இடத்துக்கு நம்ம வர்றதுனால தான் அடுத்தவங்க சந்தோஷமும் நம்ம சந்தோஷமும் முக்கியம்னு நினைக்கிறோம். எல்லோருக்கும் நல்லது எப்பொழுதுக்கும் நல்லதுன்ற வார்த்தையை மகரிஷி எந்த உணர்வில் கொண்டு வந்திருப்பாருன்னு நமக்கு இப்போ புரியுது. எப்பொழுதுக்கும் காலத்துக்கும் அது நல்லா இருக்கணும், எப்போவுமே நல்லா இருக்கணுன்ற அளவுக்கு நம்ம ஒரு அறிவை வர வச்சுக்கிறதுக்கான முயற்சியில் தான் நம்மளை கொண்டு போய் இது விடுது. அந்த அட்டென்ஷன், கவனித்தல், விழிப்புணர்வு, கான்ஷியஸ்னஸ் பண்ணுறதெல்லாம் இந்த டோட்டலாக நம்ம எங்கெங்கெல்லாம் இருக்கோமோ அந்த இடத்துல எல்லாம் இருக்கிற நம்மளை கனெக்ட் பண்ணுது. அந்த சக்தியெல்லாம் டோட்டல் கான்ஷியஸ்னஸாக நமக்கு வந்து சேருது. எல்லா இடத்துல இருக்கிற எல்லாருக்குள்ளே இருக்கிற தனாவும், அதாவது சாரி, எல்லாருக்குள்ளே இருக்கிற நானும் ஒருங்கிணைக்கப்படுறேன். எல்லாருக்குள்ளே இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸும் அந்தந்த பர்செப்ஷனும் எனக்கு கிடைக்குது. அங்கங்கே இருக்கிற நான் நேர் நிகராக பேலன்ஸ் செய்யப்படுறேன் இங்கே இருக்கிற நானால் எனும்போது அது நிறைவான விஷயமா இருக்குது, ஃபுல்ஃபில்லான விஷயம் இருக்குது. உலகம் ஃபுல்லாக நான் தான் இருக்கேன்றது எவ்வளோ சந்தோஷமான விஷயமா இருக்குது. அப்போது இங்கே உள்ள உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே நானாக தான் இருக்கேன். என்னோடய உள் உலகத்தில் இருக்கவங்களும் வெளியில் பார்த்தவங்க வேறு ஒருத்தங்களாக தெரிஞ்சவங்களாம் இப்போ உள் உலகத்தில் பார்க்குற ஃபுல்லாகவே இந்த ராஜ்யம் ஃபுல்லாக இருக்கிற எல்லா மக்களும் ராஜாவும் மந்திரியும் எல்லாமே நானாக இருக்கேன்றது எவ்வளோ சந்தோஷமான விஷயம். அப்படி இருக்கும்போது நான் தான் உணரும்போது நம்ம நம்ம கூட எப்படி இன்ட்ராக்ட் பண்ணிக்குவோம், நம்ம நமக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிக்குவோம், நம்ம நம்ம உயர்றதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிக்குவோம், ஒரு துன்பத்துலேருந்து நம்ம நம்மளை விடுவிச்சுக்கிறதுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணிக்குவோன்றதெல்லாம் நமக்கு புரியுது. இந்த புரிதல் எவ்வளோ பெரிய டோட்டல் கான்ஷியஸ்னஸ், டோட்டல் ஆற்றலை தரும். இந்த மாதிரி ஒன்றை உணர்ந்த பிறகு நமக்கு எமோஷன் வந்து ஒரு டைரெக்ஷனில் ஃபோர்ஸாக வெளியே போகாது. அப்போ எமோஷன்ன்றது கட் ஆகிட்டு டோட்டல் கான்ஷியஸாகவே நம்ம இருப்போன்றது நமக்கு புரியுது. இந்த விஷயம் உங்களுக்கும் புரியும்னு நம்புகிறேன். நன்றி. அந்த பிளவுபட்ட கான்ஷியஸ்னஸ்லேருந்து ஒன்றான டோட்டலான கான்ஷியஸ்னஸ்க்கு நம்ம வந்துடுறோம். ஒரு பர்செப்ஷன்லேருந்து ஃப்ளாலெஸ் பர்செப்ஷன், டோட்டல் பர்செப்ஷனுக்கு நம்ம வந்துடுறோம். ஒரு ஐலேருந்து எல்லா ஐக்கிட்ட இருக்கிற நானையும் ஒருங்கிணைச்சு இணைச்சிடுறோம். அப்போ நம்ம பெரிய ஐ ஆயிடுறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த பாட்டு டக்குன்னு இதை முடிக்கிறப்ப ஞாபகம் வந்தது. காக்கை சிறகினிலே நந்தலாலா, பாரதியாரோட பாட்டு. காக்கை சிறகினிலே பார்க்கும் மரத்திலெல்லாம் கேட்கும் மொழியிலெல்லாம், அதே மாதிரி தீக்குள் விரலை வைத்தால் ஒவ்வொரு உணர்வுலையும் உன்னை ஞாபகம் வருதுன்றப்பயே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நந்தலாலான்னு ஒருத்தர் இருக்காரான்னு தெரியுது தெரியலன்றப்போ நமக்கு அந்த சந்தோஷமாக இருக்குது. நம்மளையே நமக்கு தெரிகிறப்போ எல்லா விஷயத்துலேயும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இதுதான் ஓர்மையின் சுவை. அங்கே அன்பு கருணைன்றதெல்லாம் எதுன்றது கூட நமக்கு புரியாது. ஏன்னா நம்ம வந்து நமக்கே உதவிக்க போகிறோம், நம்மளே செய்ய போகிறோம், எல்லாத்தையுமே நம்ம தான் செஞ்சிகிட்ருக்கோம். கஷ்டப்படுறதும் நம்ம தான், உதவுறதும் நம்ம தான். அந்த கஷ்டன்றதையும் சந்தோஷத்தைன்றதையும் ஏற்படுத்திக்கிறது நம்ம தான். அந்த ப்ரொசீஜரை உருவாக்கி ரசிக்கிறது நம்ம தான். அந்த ப்ரொசீஜர் இங்கே இன்டர்லிங்க் ஆகிறப்போ வர ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதும் நம்ம தான். எல்லாமே நம்ம தான்னும் போது அது ஒரு வித்தியாசமான உணர்வாக இருக்கும். நன்றி.